Hello friends, welcome to Mangaiyar Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, மஷ்ரூம் வச்சு ஒரு லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஓவராலாக தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன். Gravy, mushroom pepper fry and rasam செய்யறதுக்கு. வாங்க பார்க்கலாம். ரெண்டு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு லெஃப்ட் சைடு இருக்கிறது வந்து பெப்பர் ஃப்ரை செய்கிறதுக்கும், ரைட் சைடு இருக்கிறது வந்து மஷ்ரூம் கிரேவி செய்யறதுக்கும் வச்சுருக்கேன். ரெண்டுக்கும் தேவையான ஆயில் விட்டுக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றுறேன். 2 ஸ்பூன் விட்டுக்கோங்க. ஆயில் ரொம்ப தேவைப்படாது. பெப்பர் ஃப்ரை செய்யறதுக்கு நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் தேவையில்லை, தாளிக்கவும் வேண்டியதில்லை. கிரேவிக்கு தேவையான ஆயிலும் விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுருக்கேன் கிரேவிக்கு செய்கிறத. ஃபஸ்ட்டு ஃப்ரைக்கு தேவையானதை ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிரேவி போட்டுக்கலான்னு. இப்போ வந்து ஆயில் சூடாயிடுச்சு. இதில் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம், 2 பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் வந்து அதிகமாக சேர்க்க தேவையில்லை, ஏன்னா நம்ம பெப்பர் சேர்ப்போம். நான் 15 சின்ன வெங்காயம் ப்ளஸ் 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். மீன்வெல் அந்த பக்கம் நம்ம கிரேவி செய்யறதுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. அதில் வந்து கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் 2 வந்து நான் நீல வாக்கில் சாப் பண்ணி வச்சிருக்கேன், அதை போட்டுக்கலாம். பெப்பர் ஃப்ரைக்கு வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் ஆட் பண்ணணும். கொஞ்சம் இது வதங்கின உடனே 2 வெங்காயம் பெரிய வெங்காயம் கிரேவிக்கு ஆட் பண்ணிக்கலாம். இதை வதக்கி விட்டுட்டு பெப்பர் ஃப்ரைக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒர்க்குங்கிறனால தான் கம்பைன் பண்ணி செய்கிறேன். உங்களுக்கு இது ஒரு மாதிரி இருக்குது, கரெக்டாக புரியலை அப்படின்னா எனக்கு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பச்சை வாசனை போன உடனே நம்ம பெப்பர் ஃப்ரைக்கு தேவையான மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம். கிரேவிக்கு வந்து இப்போ வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. வதங்கின உடனே அதுக்கும் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். ஃப்ரைக்கு வந்து நான் கொஞ்சம் காளான் அதிகமாக எடுத்திருக்கேன், ஏன்னா நல்லா வெந்து சுருண்டு வரும்போது கொஞ்சமாயிடும். ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம அடுத்து மிளகுத்தூள் தான் சேர்க்கணும். அதனால அது கொஞ்சம் இது வதங்கினதுக்கப்புறம் சேர்த்துப்போம். கிரேவிக்கு வந்து இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது லைட்டாக வதங்கினோடனே ஒரு தக்காளி சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பெப்பர் ஃப்ரைக்கும் தக்காளி போடுறதுனா போட்டுக்கலாம், பட் நான் போடலை.
கிரேவிக்கு வந்து தக்காளி எல்லாமே வதங்குறதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டால் எல்லாமே கொஞ்சம் நல்லா வதங்கி வரும். கூட வந்து நான் வீட்டில் சாம்பார் மிளகாய் தூள் அரைச்சி வச்சுருப்போம்ல, அதை ஆட் பண்ணுறேன் 2 ஸ்பூன். நீங்கள் வந்து தனி மிளகாத்தூள் போடுறவங்களா இருந்தால் கூட வந்து 2 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டால் 2 ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ நம்ம கிரேவிக்கு எடுத்து வச்சிருக்க காளானையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி வர்றதுக்காக பரட்டி விட்டுக்கலாம். ஃப்ரைக்கு வந்து நம்ம இன்னும் சேர்க்க வேண்டியது வந்து மிளகுத்தூளும் சீரகத்தூள் மட்டும்தான். மிளகு ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க, சீரகம் அதில் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க, பவுடராக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் வதங்கி தண்ணி விட்டு வந்த உடனே, லைட்டாக தண்ணி விட ஆரம்பித்த உடனே நம்ம சேர்த்துக்கலாம் பெப்பரும் சீரகத்தூளும் கலந்தது. இது மட்டும்தான் இதுக்கு காரத்துக்கு. நம்ம இதுக்கப்புறம் வேறு எதுவும் ஆட் பண்ண வேண்டியதில்லை. இதுலேயே நல்லா சுருண்டு வெந்து வரணும். தீ வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா இல்லை அடி பிடிச்சிடும் நல்லா. ஏன்னா நம்ம தண்ணியெல்லாம் ஆட் பண்ணலை, காளான்ல இருந்தே நிறைய தண்ணி விட்டு வரும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் நான் ஆட் பண்ணுறேன், கரைஞ்சிடும். ஃப்ரை இப்போ வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. நான் கொஞ்ச நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம், தண்ணி விட்டு வந்திருக்கும். அதே மாதிரி கிரேவி வந்து இப்போ நல்லா கொஞ்சம் வதங்கி வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் வதங்கினோடனே அதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரையில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த தண்ணி ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆகணும், சுருண்டு வரணும். தீயை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க, தீ ஜாஸ்தி பண்ணாதீங்க. மூடி வச்சு மூடி வச்சு நல்லா வேக விடுங்க. இப்போ கிரேவி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் டைலூட்டாக வேணுங்கிறனால கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி குறைச்சலாக ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பெப்பர் ஃப்ரையில் வந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு. இந்த தண்ணி ஃபுல்லாகவே சுண்டணும். அது வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா வேக வைங்க. தண்ணி சுண்டணுங்கிறதுக்காக தீ அதிகப்படுத்திடாதீங்க, அது அடி பிடிச்சிடும். அடி பிடிச்சிடுச்சுன்னா டேஸ்டே மாறிடும். இப்போ கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. கிரேவிக்கு தேவையான தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய் கூட வந்து நான் 4 முந்திரி பருப்பு, கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன். அரைச்சி ஊற்றிக்கலாம். கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு, ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. பெப்பர் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக போயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன மெனுன்னு பார்த்தீங்கன்னா சாதம், காளான் பெப்பர் ஃப்ரை, காளான் கிரேவி, ரசம், தயிர்.
அவ்வளோதான், ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சம் மல்லி இலை தூவினா முடிஞ்சிடுச்சு. கார்னிஷ்காக மல்லி இலை தூவினா முடிஞ்சிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பெப்பர் சிக்கன் செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். அதை நான் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக செஞ்சு போடுறேன். இதில் வந்து மல்லி இலை தூவிக்கலாம். அவ்வளோதான், பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தேவையானது அவ்வளோதான். லாஸ்ட்டாக உப்பு பார்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம், இறக்கி வச்சிடலாம். அதை எடுத்துட்டு நான் வந்து ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்துட்டு நம்ம சாதம் வச்சிடலாம். மதியம் லஞ்சுக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். முடிஞ்சிடுச்சு, ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சாப்பாடு ரெடி, வாங்க சாப்பிட்லாம். Thank you friends, இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு. கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you very much. Bye bye.